அனைவருக்கும் வணக்கம். இந்த கோடைக்கால பராமரிப்பாக ரோஜா செடிகளில் என்ன செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பல வீடியோக்களில் நான் தொடர்ந்து கோடைக்கால பராமரிப்புகள் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் என்னோடய வீடியோவில் செக் பண்ணுங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். கோடை வெயில் தொடர்ந்து அதிகமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் நாம் தொடர் பராமரிப்பு கொடுப்போம். இந்த சூழ்நிலையிலையும் இந்த செடிகள் பூக்க ஆரம்பித்தாச்சு பாருங்கள். பெரிய பூக்களாக பூக்கணும், ஆனால் சின்ன சின்ன பூக்களாக பூக்கும். மொட்டும் சின்னதாக இருக்குது. இருந்தாலுமே பரவாயில்லைங்க, நம்ம செடிகளை எப்படியாவது காப்பாற்றணும். பூக்களை எதிர்பார்க்கக்கூடாது. தினமும் 2 நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுங்க. செடி குளிர்ச்சியாக இருக்கட்டும். மேல் மண்ணுக்கும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுங்க. தண்ணீர் குறைவான இருக்கிற நேரத்தில் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணலாம். மற்றொரு நேரம் செடிக்கு தண்ணீரும் கொடுத்துடலாம். நான் சொன்ன நீர் உரங்களையும் நீங்கள் கொடுக்கலாம். இப்படி தொடர்ந்து பராமரிப்புகள் கொடுத்தாலும் இப்போ அதிகமான வெயில் இருக்கிற காரணத்தினால நம்ம மேல் மண்ணானது சூடாயிடும். அந்த ஹீட்டு அதற்கப்புறம் மண்ணுக்குள்ளே இருக்கிற வேரை பாதிக்க செய்யும். அதனால் நாம் இன்றைக்கி இலை தழைகளை மூடாக்கா போட போகிறோம். வடநாடுகளில் அதிகமாக அவங்க பயன்படுத்துறது மூடாக்கு தாங்க. நாம் அதிகம் பயன்படுத்துறதில்ல, கோடை காலத்தில் மட்டும் பயன்படுத்துகிறோம். ஆனால் அவங்க எப்போவுமே ரோஜா செடிக்கு மூடாக்கு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பேபி பன்னீர் ரோஸ்லேயும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது, மொட்டுக்கள் இருக்குது, துளிர்களும் செழிப்பாக வந்துட்டுருக்கு. நீங்கள் 10 நாட்களுக்கு ஒரு முறை பெஸ்டிசைட் தெளிச்சிடணும். இது ஃபேரி ரோஸ். இதுலேயும் 2 புதிய கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். பேசில் ஷூட் வந்திருக்கு. இப்படி வந்தால்தான் நமக்கு செடி ஹெல்த்தி ஆகும். வாங்க இன்றைய பராமரிப்பாக மூடாக்கு போடலாம். வேப்ப இலைங்க. உங்கள் வீட்டில் வேப்ப இலை இருக்கலாம், அல்லது வேறு மரங்களிலிருந்து விழக்கூடிய இலைகள் காய்ந்தது இருக்கலாம். அவற்றை நீங்கள் மூடாக்கா போடலாம். கரும்பு சக்கை நீங்கள் மூடாக்கா போடலாம். நிலக்கடலையின் தோலை மூடாக்கா போடலாம். அதற்கடுத்தபடியாக ரைஸ் மில்லில் கிடைக்கக்கூடிய ரைஸ் ஹஸ்க்குன்னு சொல்லுவோம், பதர்கள். அந்த பதர்களை நாம் மூடாக்கா போடலாம். எங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருக்குது. அதிலிருந்து விழுந்த இலைகளை காய்ந்த இலைகளை மூடாக்கா போடணும். பச்சை இலை போடக்கூடாதுங்க, காய வைத்து தான் போடணும். அது காற்றுல பறந்துடாமல் இருக்கிறதுக்காக நாம் ஒரு கைப்பிடி மண்ணை மேலே தூவி விடுறோம். இப்படியே எல்லா செடிகளுக்குமே நாம் இந்த காய்ந்த வேப்பிலையை மூடாக்கா போடுறோம். பலவிதமான மூடாக்குகள் இருக்குது. நீங்கள் எது வேண்டுமானாலும், எது உங்கள் கைக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் போடலாம். என்கிட்ட இருக்கக்கூடிய வேப்ப இலைகளை நான் மூடாக்கா போடுறேன். அடுத்தடுத்து நம்ம என்ன மூடாக்குகள் போடலான்றதையும் அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வேப்ப இலைகள் பூச்சி விரட்டியாகவும் பூஞ்சை விரட்டியாகவும், அது மட்டும் இல்லைங்க, இதுவே மக்கி உரமாகவும் மாறக்கூடிய தன்மையுடையது. அதனால நாம் முதலாவதாக இந்த வேப்ப இலை மூடாக்கு போடுறோம். மூடாக்கு என்பது மிக மிக முக்கியம் இந்த சூழ்நிலையில். பூமிக்குள்ள, அதாவது செடிக்கு வேர் பகுதியில் உள்ள மண்ணை இந்த வேப்பிலையான மூடாக்கு அதன் ஈரத்தை பாதுகாக்கும். இந்த சீசனில் மண்ணில் இருக்க ஈரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதிகமாகவும் ஆகக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. ஒரே ஈரம் மெயின்டைன் ஆகணும். அந்த ஈரம் ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக தான் நாம் இன்றைக்கி வேப்பிலையை மூடாக்கா போடுறோம். மேல் பகுதி காயாமல் இருக்கும். இப்படி நாம் போட்ட வேப்பிலை பறந்து போகாமல், காற்றில் பறந்து போகாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு கைப்பிடி மண் எடுத்து எல்லா தொட்டிகளிலும் மேலே வேப்பிலைக்கு மேலே போட்டுடுறோம். இப்போது இந்த மண் போட்டதுனால வேப்பிலைகள் அதுவே மக்கி உரமாகவும் மாறும். இப்படி பலவித பயனுள்ள இந்த மூடாக்கை நாம் இந்த சீசனில் கண்டிப்பாக செய்யலாங்க. நம்ம செடிக்கு நாம் குளிர்ச்சி கொடுத்துட்றோம், செழிப்பாக வளரவும் ஆரம்பிக்கும். கண்டிப்பாக துளிர்களும் வரும் இந்த வேப்பிலைகள் மக்கி உரமாகும் பொழுது. அடுத்தடுத்து நீங்கள் கொடுக்குற நீர் உரமாக இருந்தாலும் வெறும் தண்ணியாக இருந்தாலும் இந்த வேப்பிலைக்கு மேலேயே நீங்கள் கொடுத்துடலாம். திட உரங்கள் கொடுக்கும் பொழுது மட்டும் வேப்பிலையை கொஞ்சம் நகர்த்தி உரத்தை கொடுத்து பின்பு மூடி விட்டுருங்க. இப்போ நமக்கு மண்ணானது பாதுகாக்கப்படுது, அதனால் வேரும் செடியும் பாதுகாக்கப்படுது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மூடாக்கு முறையை முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இதற்கான பலன் நல்லதாக இருக்கும். மூடாக்கு என்பது ஒரு ரோஜா செடிக்கு மிக மிக அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.